ஜோதி. தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஓம் சரவண ஜோதி நமோ நம. ஓம் சரவண ஜோதியே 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 நமோ நம. சத்குருநாதா சண்முகநாதா பெரும் ஜோதி அகத்தீசாய நம. சத்குருநாதா சண்முகநாதா பெரும் ஜோதி அகத்தீசாய நம. சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகாதேசிகாய நம. ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகாதேசிகாய நம. திருவடிஞானம் சிவமாக்கி வைக்கும். திருவடிஞானம் சிவலோகம் சேர்க்கும். திருவடிஞானம் சிதைமுளமீட்கும். திருவடி ஞானமே தென்சித்தி முத்தியே. ஓம் சுப்பிரமணிய திருவடிகள் போற்றி. ஓம் அகத்திய திருவடிகள் போற்றி. ஓம் அகப்பை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் அஸ்வினி தேவ திருவடிகள் போற்றி. ஓம் அத்தனை மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி. ஓம் அம்பிகானந்த திருவடிகள் போற்றி. ஓம் அருணகிரிநாத திருவடிகள் போற்றி.
ஓம் அருணந்தி சிவாச்சாரியா திருவடிகள் போற்றி. ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி. ஓம் அழுகண்ணி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் இடைக்காட திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ராமதேவ திருவடிகள் போற்றி. ஓம் ராமானந்த திருவடிகள் போற்றி. ஓம் உமாபதி சிவாச்சாரியா திருவடிகள் போற்றி. ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி. ஓம் கஞ்சமலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கடைபிள்ளை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கடுவெளி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கண்ணானந்த திருவடிகள் போற்றி. ஓம் கன்னி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கணநாத திருவடிகள் போற்றி. ஓம் கணபதிதாச திருவடிகள் போற்றி. ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் கபில திருவடிகள் போற்றி. ஓம் கமலமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் கருவூதேவ திருவடிகள் போற்றி. ஓம் கல்லூலி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கலைக்கோட்டு முனிவ திருவடிகள் போற்றி. ஓம் கௌபால சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கணராம திருவடிகள் போற்றி. ஓம் காகபுஜண்ட திருவடிகள் போற்றி. ஓம் காசிப திருவடிகள் போற்றி. ஓம் காலாங்கிநாத திருவடிகள் போற்றி. ஓம் குகை நமச்சிவாய திருவடிகள் போற்றி. ஓம் குதம்பை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் குமரகுருபர திருவடிகள் போற்றி. ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி.
ஓம் குருராஜ திருவடிகள் போற்றி. ஓம் குறும்பை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கூர்மானந்த திருவடிகள் போற்றி. ஓம் கொங்கணேஸ்வர திருவடிகள் போற்றி. ஓம் கோரக்க திருவடிகள் போற்றி. ஓம் கௌசிக திருவடிகள் போற்றி. ஓம் கௌதம திருவடிகள் போற்றி. ஓம் சங்கமுனி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் சங்கிலி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் சச்சிதானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சட்டநாத திருவடிகள் போற்றி. ஓம் சண்டிகேச திருவடிகள் போற்றி. ஓம் சத்யானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சிவயோக மாமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் சிவவாக்கிய திருவடிகள் போற்றி. ஓம் சிவானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சுக பிரம்ம திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் சூதமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் சூர்யானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சூளமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் சேது முனிவ திருவடிகள் போற்றி. ஓம் சொரூபானந்த திருவடிகள் போற்றி. ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் ஜமதக்கினி திருவடிகள் போற்றி. ஓம் ஜனக திருவடிகள் போற்றி. ஓம் ஜனதன திருவடிகள் போற்றி. ஓம் ஜனாதன திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகுமார திருவடிகள் போற்றி. ஓம் ஜெகநாத திருவடிகள் போற்றி. ஓம் ஜெயமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் ஞானசித்த திருவடிகள் போற்றி.
ஓம் தமரானந்த திருவடிகள் போற்றி. ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி. ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் தானந்த திருவடிகள் போற்றி. ஓம் திரிகோண சித்த திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்த திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரச திருவடிகள் போற்றி. ஓம் திருமாளிகை தேவ திருவடிகள் போற்றி. ஓம் திருமூல தேவ திருவடிகள் போற்றி. ஓம் திருவள்ளுவ திருவடிகள் போற்றி. ஓம் துர்வாச முனிவ திருவடிகள் போற்றி. ஓம் தேரைய திருவடிகள் போற்றி. ஓம் நந்தனா திருவடிகள் போற்றி. ஓம் நந்தீஸ்வர திருவடிகள் போற்றி. ஓம் நாதாந்த சித்த திருவடிகள் போற்றி. ஓம் நாரத திருவடிகள் போற்றி. ஓம் நொண்டி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பட்டினத்தா திருவடிகள் போற்றி. ஓம் பத்ரகிரியா திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலியா திருவடிகள் போற்றி. ஓம் பரத்துவாச திருவடிகள் போற்றி. ஓம் பரமானந்த திருவடிகள் போற்றி. ஓம் பராசரிசை திருவடிகள் போற்றி. ஓம் பம்பாட்டி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிங்கள முனிவ திருவடிகள் போற்றி. ஓம் பிடிநாகீச திருவடிகள் போற்றி. ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பிரம்ம முனிவ திருவடிகள் போற்றி. ஓம் பீர் முகமது திருவடிகள் போற்றி. ஓம் புன்னாகீச திருவடிகள் போற்றி. ஓம் புலத்தீச திருவடிகள் போற்றி. ஓம் புலிப்பாணி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பூனை கண்ணா திருவடிகள் போற்றி. ஓம் போக மகாரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் மச்சமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி. ஓம் மயிலேச திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்க வாசக திருவடிகள் போற்றி. ஓம் மார்க்கண்டேய திருவடிகள் போற்றி. ஓம் மலாங்கன் திருவடிகள் போற்றி. ஓம் மிருகண்டரிசி திருவடிகள் போற்றி. ஓம் முத்தானந்த திருவடிகள் போற்றி. ஓம் வைகுண்ட தேவ திருவடிகள் போற்றி. ஓம் மௌனச்சித்த திருவடிகள் போற்றி. ஓம் யாக்கோபு திருவடிகள் போற்றி. ஓம் யோகி முனிவ திருவடிகள் போற்றி. ஓம் யோக சித்த திருவடிகள் போற்றி. ஓம் யோகானந்த திருவடிகள் போற்றி. ஓம் ரோமரிசி திருவடிகள் போற்றி. ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வரதரிசி திருவடிகள் போற்றி. ஓம் வரரிசி திருவடிகள் போற்றி. ஓம் வராகிமிகே திருவடிகள் போற்றி. ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி. ஓம் விஸ்வாமித்திர திருவடிகள் போற்றி. ஓம் வியாக்கிரம திருவடிகள் போற்றி. ஓம் வியாச முனிவ திருவடிகள் போற்றி. ஓம் விளையாட்டு சித்த திருவடிகள் போற்றி. ஓம் வேதாந்த சித்த திருவடிகள் போற்றி. ஓம் எண்ணிலா கோடி சித்தரிசி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி. காப்பான கருவூரார் மோகநாத கருணையுள்ள அகத்தீச சட்டைநாத மூப்பான கொங்கணரம் பிரம்மசித்த முக்கியமாய் மச்சமுனி நந்தி தேவ கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடா சண்டிகேச வாப்பான வாதத்துக்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே.
ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிகாய நம. அன்பர்கள் அனைவரும் அவரவரும் தம் தம் வேண்டுகோளை குருநாதரின் பொன் திருவடியில் அன்போடு சமர்ப்பிக்க வேண்டுகிறோம். ஓம் அகத்தீசாய நம. வாழ்கவே வாழ்க எம் நந்தி திருவடி. வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம். வாழ்கவே வாழ்க மெஞ்ஞானத்தவன் தான். வாழ்கவே வாழ்க மனமிலான் பாதமே. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. குருவே சரணம், குருவே துணை. சத்தியமே அகத்தியம், அகத்தியமே ஜெயம். துகா.
ஃபேன் ஓடாம
இல்லை இல்லை, இவ்வளோ நாள் ஓடும்போது தெரியல.
இல்லையா? ஃபேன் ஓடாததுனால தெளிவாக ஃபேன் ஓடும்போது என்னுடைய மைக் ஓடாமல்
இல்லை, ஆக்சுவலாக நீங்கள் வந்து
அது இந்த மைக்
மைக்கு போட்டாலும் சரி, மைக்கு போட்டாலும் அது கரெக்டாக ஓடணும். அது வந்து இது மேக்ஸிமம் இன்க்ரீஸ் பண்ணணும். சவுண்டு இல்லை இல்லை, சவுண்டு நல்லா கேட்கும், நல்லா கேட்கும், சவுண்டு கேட்கும், சவுண்டு கேட்காது. மைக்கு தான் ஃபோன் கரெக்டாக கேட்கும் சவுண்டு. அது அதிகமாக தான் கேட்கும்.
அதனால கொஞ்சம் முன்னாடி வச்சு.
அதான் கேட்டாங்க. அது சரியா இருந்தா எது வந்து திருப்பி திருப்பி எல்லாமே இன்னொரு வீடியோ
ஓம்